அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா நம்ம வராகி அம்மன் முன்னாடி தான் இருக்கேன். வராகி அம்மன் வந்து இன்னைக்கு காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரெடி அம்மா எவ்வளோ அலங்காரத்தோட நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வராகின்னா என்னன்னு தெரியாது, இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. ஆனால் வராகி வந்து ஏழு சப்த கன்னிகளில் அவங்க ஒரு முதன்மையான ஒரு தெய்வம். ஏழு சப்த கன்னிகளில் மு முதன்மையான ஒரு தெய்வம். ஏழு கன்னி ஏழு சப்த கன்னிகள் நம்ம கோயிலில் பார்த்துருப்போம்ல, அதில் வந்து முதன்மையான தெய்வம் வராகி அம்மன். ரொம்ப சக்தியானவங்க. ரொம்ப கூப்பிட்ட உடனே அப்படியே குரல் நம்ம கேட்ட கோரிக்கையை அப்படியே உடனே நிறைவேற்றி கொடுக்குற சக்தி, கூப்பிட்ட உடனே திரும்பி பார்க்குற அம்மா ஒரே ஒரு அம்மான்னா அது நம்ம வராகி அம்மா தான். அவ்வளவு சக்தியான அம்மா. நீங்கள் அதே மாதிரி இந்த இடத்துல எ எவ்வளவோ தூரம் நீங்கள் நினச்சி கூட அதை பார்த்துருக்க முடியாது. எவ்வளவோ தூரம் நீங்கள் எங்கேயே இருக்கீங்க, இந்த கோயில் எங்கேயே இருக்குது, தூரமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். எவ்வளவோ பிரச்சனை அம்மாவுக்கு, எவ்வளவோ பிஸியாக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் நல்லா இருக்கணும், மக்களோட நம்மளோட அம்மா அம்மாவோட நம்ம அம்மா பண்ணுற சேவை மக்களுக்கு போய் சேரணும், அது உண்மையான பிரார்த்தனையாக இருக்கணும். அந்த பிரார்த்தனை அம்மா அந்த அந்த கடிதம் என்ன கோரிக்கை கடிதம் எழுதும் போது அந்த அம்மா மனசை உருகி பிரார்த்தனை பண்ணி, இந்த பிள்ளைங்க இந்த குழந்தைங்க நம்மளை நம்பி, உங்களை நான் உன்னை நம்பி என்னை நம்பி இந்த கடிதம் எழுதியிருக்காங்கம்மா, அவங்க கோரிக்கையை கண்டிப்பா நீ நிறைவேற்றி கொடுக்கணுமான்னு சொல்லி எவ்வளவோ தூரத்துல இருக்கவங்கெல்லாம் கடிதம் அனுப்புறாங்க. அதை இங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்த ஒரு இந்த ஒரு சின்ன ஒரு கிராமத்துல உட்கார்ந்துக்கிட்டு அம்மா அந்த அவ்வளவு பிஸியா இருந்தாலும் அதை வந்து கிளீனா உங்களுக்கு என்ன கோரிக்கை அதை அம்மா முன்னாடி மண்டியாடி அவளோட கையை காலை பிடிச்சி அவளுக்கு பூஜை புரஸ்காரம் பண்ணி அந்த எப்படியாவது அதை நல்லது பண்ணணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு ரிஸ்க் எடுத்து பண்றாங்க. அதை நீங்க சும்மா சாதாரணமா நினைக்காதீங்க. எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நீங்க உடனே ஹாய் அனுப்புறது, ஹூ அனுப்புறது, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, அது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நோயாளிக்கு தான் தெரியும் டாக்டரோட அருமை, ஒரு பக்தனுக்கு தான் தெரியும் ஒரு ஒரு தெய்வத்தோட அருமை. அதே மாதிரி தான் இந்த அம்மாவோட அருமை வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு புரியாம இது வராகியா, வராக பெருமாளா, வராக பெருமாள் வேற, இது வராகி அம்மன். என்ன வராகி அம்மன் வந்து ரொம்ப சக்தியானவங்க. எல்லா தெய்வத்துக்கும் சக்தி இருக்கு. கூப்பிட்ட உடனே குரல் கொடுத்து வரவ நம்மளோட வராகி அம்மா. எல்லாமே ஒரு சக்தி, எல்லாமே அந்த ஆதி பராசக்தி தான் எல்லா அவதாரமா, அதுல ஒரு அவதாரமா இருக்காங்க இந்த வராகி அம்மா. ஆஹ் ஆ பின்ன வேண்டுதல் கடிதம் வைக்கிறவங்களுக்கு நான் முக்கியமா நான் சொல்லிக்கிறது வந்து நிறைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறீங்க, அதை நீங்க தவிர்க்கணும். அதே மாதிரி மொட்டையா நீங்க எனக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி மட்டும் அனுப்புறீங்க, அப்படி அனுப்பக்கூடாது. உங்களோட பேரு, உங்களோட அட்ரஸ், உங்களோட என்ன கோரிக்கைன்னு சொல்லி சுருக்கமா எழுதினாலே போதும். எல்லாம் ஃபுல்லாவெல்லாம் எழுத மாட்டாங்க அம்மா. உங்களுக்கு என்ன கோரிக்கை, அப்ப அடுத்த மெசேஜ் அடுத்த இன்னொரு வாட்டி இப்ப பஞ்சமி நடக்கும்போது நீங்க அந்த மெசேஜ் அனுப்பிக்கலாம். ஒரே தடவை எல்லாமெல்லாம் பா பார்க்க முடியாது. ஒரு ஒரு தடவை ஒண்ணு, இப்போ குழந்தை பாக்கியம் வேணுமா, ஒரு வீடு கட்டணுமா, ஒரு வேலை வேணுமா, இல்லை ஒரு ஒரு கடன் கொள்ள தொல்லையா இருக்கா, ஒரு நோய்வாழ்பட்டிருக்கீங்களா, அதை மட்டும் எழுதி சுருக்கமா எழுதி அனுப்புங்க. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, பௌர்ணமி பூஜை எல்லாமே நடக்கும். ஆனா தேய்பிற பஞ்சமிக்கு வளர்பிற பஞ்சமிக்கு மட்டும்தான் பூஜை நடக்கும். அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிறோம் சொன்னா எங்கேயே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம செல்லில் அடிச்சு விடுறோம், அவ்வளவுதான் நம்ம வேலையை. அதுல எவ்வளவு வேலைப்பாடு இருக்கு, எவ்வளவு ரிஸ்க் இருக்கு என்று அதை பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது யாருக்கு அவங்களுக்கு வருமானம் வர்றதுக்காக இல்லை கிடையாது. மக்கள் பூர்ணமா மக்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா அதை நான் கண்ணை கொண்டு பார்த்துட்டு இருக்கேன், அம்மாவோட பழக்கத்திலேயே நான் பார்த்துட்டு இருக்கேன். யாருக்கிட்டையும் ஐயாயிரம் போட்டு விடு பத்தாயிரம் பத்துன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க போடும்போது கூகுள் பேல மட்டும் இந்த நீங்க எந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த மெசேஜுக்கு பதினோரு ரூபாய் காணிக்க மட்டும் செலுத்தினா போதும். அதுக்கு மேல நீங்க எக்ஸ்ட்ரா நீங்க எவ்வளவு அனுப்பி விட்டாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அது உங்க பிரியம். நீங்க இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, வீட்டுல ஒரு அன்னதானம் நடத்த முடியல, ஒரு நல்லதோ கெட்டதோ எதுக்கு ஒரு அன்னதானம் நடத்த முடியும்னு சொன்னா நீங்க அம்மாவுக்கு அதை வேண்டுதல் கடிதத்தை அந்த மெசேஜில் அனுப்பி, அம்மா நான் இந்த பணம் போட்டிருக்கேம்மா, இது இந்த விஷயத்துக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணி அன்னதானம் கொடுத்துருக்குமான்னு சொன்னா அதை நீங்க சிறப்பாக அங்க பண்ணிடுவாங்க. நீங்க அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வாய்ஸ் மெசேஜ் போட்டு அம்மா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அம்மாவுக்கு வந்து அதுக்கு டைம் கிடைக்காது. நிறைய கடிதம் அன்னைக்கு வந்துட்டு இருக்கு, நம்ம இதை கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. அதனால நான் சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதான் அந்த வேண்டுதல் கடிதம் புக்கு. இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை நல்லா தெளிவா பாத்துக்குங்க. இந்த புக்கு வந்து இதான் வேண்டுதல் கடிதம், வராகி அம்மனோட வேண்டுதல் கடிதம். வராகி அம்மன் பாதத்துல வச்சு நம்ம எத்தனை பேர் நம்ம கடிதம், நம்ம எங்கேயோ இருக்கோம், எங்க எந்தெந்த ஊர், America, Singapore, Malaysia, Delhi, Mumbai, வேற வேற ராஜஸ்தான், பிசினஸ், பல பிரச்சனை, பலருக்கும் பல பிரச்சனை, பிரச்சனை இல்லாத யாருமே இல்லைங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு தான் அம்மா வராகி அம்மா அங்க அவதாரம் எடுத்திருக்காங்க. அதோட சின்ன துரும்பு தான் நம்ம அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க, நாங்க எல்லாமே நம்மள சின்ன துரும்பு தான், ஒரு ஒரு தூண்டுகோல் தான், அந்த திரியிலோட அந்த ஒரு தீக்குச்சி மாதிரி தான் அந்த அம்மா அந்த பணிவ அந்த பணிவரையை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்காக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா உலகம் வந்து எங்கேயோ நோக்கி போயிட்டு இருக்கு, நோய் நொடி பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் முற்றிலும் இல்லாமாக்கி சந்தோஷத்தை கொடுக்கணும், எல்லாருக்கும் நிம்மதியை கொடுக்கணுன்றக்காகத்தான் அம்மா அந்த பூஜையை பண்றாங்க. இந்த கோயில் கட்டினதும் அம்மாவை இந்த ஒரு இதுக்கு தான் பணம் சம்பாதிக்கிற சொல்ல வேற பல வழியில சம்பாதிச்சிருக்கலாம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் போட்டு கேட்டீங்கன்னா அம்மா ஐயாயிரம் கேட்பா, பத்தாயிரம் கேட்பாங்களா, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் கோயிலுக்கு ப்ரமோட் பண்றீங்களான்னு கேட்டது, அதுவும் இங்கே அதுவும் கிடையாது. நான் இதை ஏன் நான் இந்த விஷயம் ஏன்னு சொல்றேன்னா, அம்மாவோட நடவடிக்கை, ஒரு ஒருத்தர் வந்து பக்தர்கள் வாரது, அவங்க கிட்ட பாசுறது, பேசுறது, அதை பார்த்து தான் நான் இந்த இந்த வீடியோவை பதிவு பண்றேன். இந்த இந்த கோயிலுக்கு வந்து நானும் நிறைய காமெடி வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அதனால பத்து பேருக்கு உபகாரம் ஆகுமேன்றக்காகத்தான். அதே மாதிரி நீங்க பஞ்சமி, இப்போ வார தேய்பிற பஞ்சமி வருது, வார வெள்ளிக்கிழமை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி பூஜை நடக்கும். நீங்க இன்னைக்கும் நாளைக்கும் வியாழன் வெள்ளி ஃபுல்லா, நாளைக்கு ஃபுல்லா, நாளைக்கு எட்டு மணி பத்து மணி வரைக்கும் கூட நீங்க மெசேஜ் அனுப்பலாம். அனுப்பிட்டா அதை ஃபுல்லா அம்மா என்ன பண்ணுவாங்க, உங்களோட பெயர், உங்களோட விலாசம், தேதி, இந்த பிரச்சனை அம்மான்னு சொல்லி எழுதி அம்மாவோட கையெழுத்து போட்டு அம்மாவோட பாதத்துல வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு அதை வீடியோவாக எடுத்து அதை படிச்சு ஒவ்வொரு வீடியோவை எடுத்து படித்து உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்கள் குறை எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க. நீங்கள் வீடியோவாக வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க. நீங்கள் எழுதி, நாங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையை எழுதி நீங்கள் அனுப்பி வைங்க. பதினோரு ரூபாய் காணிக்க மட்டும் கொடுத்தா போதும் உங்களுக்கு. அதுக்கு மேலே நான் அப்போதே நான் சொன்னேன், உங்களுக்கு எவ்வளோ பிரியம் இருக்கோ அவ்வளோ கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே இங்கே யூஸ் ஆனது தான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் யாருமே தப்பாக நினைக்காதீங்க. பதினோரு ரூபாய் காணிக்க மட்டும் கண்டிப்பாக அதை கொடுத்து தான் ஆகணும் பூஜைக்கு. அதை கொடுத்தா தான் அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா அங்கே அந்த பூஜை பொருளெல்லாம் வாங்கணும்ல. பதினோரு ரூபாய்க்கு நம்ம இப்போ வெளியூரில் இருக்கீங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழிச்சு வரணும், ஒரு நாள் தங்கணும், பூஜை எத்தனை மணிக்குன்னு பார்க்கணும், திருப்பி நீங்கள் போகிறது ரிஸ்க்கு, அதனால கஷ்டம். ரொம்ப வர முடியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்க வந்துடலாம், நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்லாம் இப்போ வந்துடலாம். ரொம்ப தூரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் அந்த பூஜை நடந்துட்டு இருக்கு. என்ன நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை தயவு செஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பூஜையோட மகிமையை பற்றி புரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஹாய் ஊயெல்லாம் மெசேஜ் அனுப்பாதீங்க. மொட்டை கடிதம் எழுதுற மாதிரி எழுதாதீங்க. உங்களோட கோரிக்கை என்னவோ, உங்களோட பேரு, அட்ரஸ், கோரிக்கை இது சொல்லி உங்களோட பேர் போட்டு கையெழுத்து போட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். ஓகேங்க, மிக்க நன்றி. இதை பார்த்துட்டு இதுக்கு நிறைய பேருக்கு நல்லா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ தான் நான் நினைக்கிறேன். மிக்க நன்றிங்க. அம்மா ஜெய் ஜெய் வராகி, ஆதி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.